பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் ஏழாவது கணக்கு பார்க்குறோம். ஏ ஆஃப் மைனஸ் மூணு கமா ஒன்பது, B of A comma B மற்றும் சி ஆஃப் நாலு கமா மைனஸ் ஐந்து என்பன ஒரு கோடமைந்த புள்ளிகள் மற்றும் A plus B equal to ஒன்று எனில் ஏ மற்றும் பியின் மதிப்பை காண்க அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டுள்ள மதிப்பானது A plus B equal to ஒன்றுன்னு இருக்கு. ஒரு கோடமைந்த புள்ளிகளுக்கான நிபந்தனை முக்கோணத்தின் பரப்பு ஜீரோக்கு சமமாக இருக்கும். அந்த நிபந்தனை எழுதிக்கலாம். ஏ ஆஃப் மைனஸ் மூன்று கமா ஒன்பது, B of A comma B மற்றும் சி ஆஃப் நாலு கமா மைனஸ் ஐந்து என்பன ஒரு கோடமைந்தவை புள்ளிகள். ஒரு கோடமைந்த புள்ளிகளாக இருக்க நிபந்தனை முக்கோணத்தின் பரப்பு ஜீரோக்கு சமமாக இருக்கும். முக்கோணத்தின் பரப்புக்குண்டான நிபந்தனை ஒன்று பை ரெண்டு மாடுலஸ் ஆஃப் மூன்று புள்ளிகளை எழுதிடுவோம். X one Y one, X two Y two, X three Y three. திரும்ப முதல் புள்ளி எக்ஸ் ஒன் ஒய் ஒன், இதனுடைய மதிப்பு எதற்கு சமம்? ஜீரோக்கு சமமாக இருக்கும். ஒரு கோடமைந்த புள்ளிகளாக இருந்தது அப்படின்னா ஒன்று பை ரெண்டு வலது பக்கம் போகிறப்ப ஜீரோ பை ஒன்று பை ரெண்டு மதிப்பு ஜீரோவாயிடும். அப்போ modulus of X one Y one, X two Y two, X three Y three, X one Y one equal to zero. மூன்று புள்ளிகளின் மதிப்புகளையும் இதில் பிரதியிடலாம். முதல் புள்ளி எக்ஸ் ஒன் ஒய் ஒன், அதாவது ஏ என்ற புள்ளியானது மைனஸ் மூன்று ஒன்பது, ஏபி நாலு மைனஸ் அஞ்சு, திரும்ப முதல் புள்ளி மைனஸ் மூன்று ஒன்பது. இதை சுருக்கலாம், ஈக்குவல் டு ஜீரோ. மேலிருந்து கீழாக முதல்ல பெருக்கிக்கலாம். மைனஸ் மூணு பெருக்கல் பி மைனஸ் மூணு பி, ஏ பெருக்கல் மைனஸ் அஞ்சு மைனஸ் அஞ்சு ஏ, நாலு பெருக்கல் ஒன்பது ப்ளஸ் முப்பத்தி ஆறு. அடுத்து கீழிருந்து மேலாக பெருக்கிறப்ப வெளியில் பொதுவாக மைனஸ் குறியை கொடுத்துருவோம். ஒன்பது பெருக்கல் ஏ ஒன்பது ஏ ப்ளஸ் நாலு B minus into minus plus அஞ்சு பெருக்கல் மூணு பதினஞ்சு ஈக்குவல் டு ஜீரோ. இதை சுருக்கலாம். மைனஸ் மூணு பி மைனஸ் அஞ்சு ஏ ப்ளஸ் முப்பத்தி ஆறு ப்ராக்கெட் ரிமூவ் பண்ணுறோம். மைனஸ் ஒன்பது A plus into minus minus நாலு பி மைனஸ் பதினஞ்சு ஈக்குவல் டு ஜீரோ. ஏ மதிப்புகள்லாம் ஒன்றாவும் பி மதிப்புகள்லாம் ஒன்றாவும் கூட்டிக்கலாம். ஏ மதிப்பானது மைனஸ் அஞ்சு ஏ மைனஸ் ஒன்பது ஏ அப்படிங்கிறப்ப மதிப்பானது மைனஸ் பதினாலு ஏ, ரெண்டையும் கூட்டுறோம். மைனஸ் மூணு பி மைனஸ் நாலு பிங்கிறப்ப மைனஸ் ஏழு பி, முப்பத்தி ஆறு மைனஸ் பதினஞ்சு ப்ளஸ் முப்பத்தி ஆறு மைனஸ் பதினஞ்சுங்கிறப்ப கழிச்சுக்கிறோம். முப்பத்தி ஆறில் பதினஞ்சை கழிக்க போக இருபத்தி ஒன்று, முப்பத்தி ஆறு பெரிய எண்ணுங்கிறனால ப்ளஸ் இருபத்தி ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ.
பொதுவாக இதில் இருந்து ஒரு ஏழை எடுத்து காமனாக வெளியில் எடுத்துக்கலாம். அதே போல் மைனஸ் ஏழை எடுக்கலாம். மைனஸ் ஏழை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் என்னானது மைனஸை வெளியில் எடுக்கிறப்ப மைனஸ்ன்னு ஆகிடும். இருபத்தி ஒன்று ஏழால் வகுத்துட்டோம் அப்படின்னா மூவேழு இருபத்தி ஒன்று மைனஸ் மூணு equal to zero. Zero by minus ஏழு ஜீரோ ஆகிடும். அப்போ ரெண்டு ஏ ப்ளஸ் பி மைனஸ் மூணு ஈக்குவல் டு ஜீரோ. ரெண்டு ஏ ப்ளஸ் பி மைனஸ் மூணானது வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் மூணு. A plus B equal to ஒன்று என கேள்வியில் கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த ரெண்டு ஏவை பிரித்து எழுதிக்கிறோம். எப்படி பிரிக்கிறேன்னா ஏ ப்ளஸ் ஏன்னு ஈஸியாக பிரிச்சுட்டு ப்ளஸ் பி ஈக்குவல் டு மூணு. இந்த ஏ ப்ளஸ் பிக்கு பதிலாக என்னென்னு பிரதியிட்டலாம், ஒன்றுன்னு பிரதியிட்டோம்னா தேவையான மதிப்பை ஈஸியாக கணக்கிட்டுறலாம். அப்போ ஏ ப்ளஸ் ஏ ப்ளஸ் பிக்கு ஒன்று ஈக்குவல் டு மூணு, ப்ளஸ் மூணானது வலது பக்கம் இருக்குது, ப்ளஸ் ஒன்று இடது பக்கம் இருந்து வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் ஒன்று, ஏ ஈக்குவல் டு மூன்று மைனஸ் ஒன்றுங்கிறப்ப இரண்டு மதிப்பு. அடுத்து பியின் மதிப்பை கணக்கிடணும். ஏயின் மதிப்பை சமன்பாட்டில் கொடுக்கலாம். A plus B equal to ஒன்று என கொடுக்கப்பட்டுள்ளது. ஏ ஈக்குவல் டு இரண்டு எனில் ரெண்டு ப்ளஸ் பி ஈக்குவல் டு ஒன்று, பி ஈக்குவல் டு ஒன்று, ப்ளஸ் ரெண்டு வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் ஒன்று, அப்போ பி ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று. ஒன்று மைனஸ் ரெண்டை கழிக்கிறோம் அப்படிங்கிறப்ப மைனஸ் ஒன்று. தேர்ஃபோர் தேவையான ஏ மற்றும் பியின் மதிப்பானது ஏ ஈக்குவல் டு இரண்டு மற்றும் பி ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று ஆகும். Thank you.